Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பராக தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் நான்கு விதமான பணியிடங்கள் வந்து இருக்குது. அலுவலக உதவியாளர், தட்டச்சர், இந்த மாதிரி நிறைய போஸ்ட்டுகள் வந்து இருக்குது. அதை பற்றின டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். எவ்வளோ சேலரி கொடுக்குறாங்க, என்ன படிச்சிருக்கணும், இதற்கு எக்ஸாம் இருக்கா இல்லையா, அப்ளிகேஷன் ஃபீஸ் ஏதாச்சும் இருக்கா, எந்த அட்ரஸ்க்கு அப்ளிகேஷன் சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸை வந்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற நோட்டிஃபிகேஷனோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். இதில் ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ண போகிறீங்கன்னு ஃபஸ்ட்டு எழுதிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, பேர், அப்பா பேர், அட்ரஸ்ஸு, மொபைல் நம்பரு, என்ன கம்யூனிட்டி, இதெல்லாம் வந்து எல்லாருமே ஈஸியாக வந்து எழுதிடலாம். சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாதி சான்றிதழ் வந்து கேட்டிருக்காங்க பாருங்கள். உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே இப்போ அதை தான் வந்து கேட்குறாங்க. சரியா? அதையுமே வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து அட்டாச் பண்ணணும் அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேவா? அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க்கு, அது மூலமாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஒன்றும் இல்லை, இதில் வந்து இது பேசிக் டீட்டெயில்ஸ், அதாவது உங்களோட பிறந்த தேதி, கல்வி தகுதி, அந்த மாதிரி தான் வந்து கேட்டிருக்கிறதுனால ஈஸியாக ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணலாம். அதனால் நான் டீட்டெயிலாக சொல்ல. இதற்கு வந்து எயிட்டீன் ஏஜ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். மேக்ஸிமம் நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. மல்டிபிள் போஸ்ட்டுக்குமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு விதமான பணியிடங்கள் வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தட்டச்சர், அதாவது Typewriter போஸ்ட்டு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேலரி பதினஞ்சாயிரத்தி முந்நூறுரூபா உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி. அது கூட அலவன்ஸ் எல்லாமே வந்து கிடைக்கும். சரியா? இதற்கு வந்து நீங்கள் டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைப் ரைட்டிங்கும் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். ஒன்றுத்தில் ஏதாச்சும் ஒன்றுத்தில் ஐயர் வந்து முடிச்சிருக்கணும். tamil இங்கிலீஷில் ஐயர் வந்து முடிச்சிருக்கணும். ஒன்றுத்தில் லோயர் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சிஓஏ வந்து முடிச்சிருக்கு முடிச்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. C O A computer course certificate government இருக்குதா தெரியல, அதுவும் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து தட்டச்சர் போஸ்ட்டுக்கு. அதுக்கடுத்து பிளம்பர் போஸ்ட் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளம்பர் வந்து முடிச்சிருக்கணும் அந்த கோர்ஸு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க இந்த ஐடிஐயில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளருக்கு எயித்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. பன்னெண்டாயிரத்தி அறநூறுபா இதுக்கு ரெண்டுத்துக்குமே வந்து ஸ்டார்டிங் சேலரியாக வந்து இருக்கும். அதுக்கடுத்து மின் பணியாளருக்கும் அதே சேலரி தான். இதற்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐடிஐ வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பி லைசன்ஸ் வந்து வச்சுன்னு இருப்பாங்க சர்டிஃபிகேட்டு, அதை வந்து வச்சுன்னு இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க இந்த மின் பணியாளர் போஸ்ட்டுக்கு. இந்த மின் பணியாளர், அலுவலக உதவியாளர், தட்டச்சர் எல்லாமே நல்ல போஸ்ட்டு தான். எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். இதில் இந்து மதத்தை சார்ந்தவங்க தான் விண்ணப்பிக்க முடியும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபில்லப் பண்ணி செயல் அலுவலர் அருள்மிகு ஆதித்யவாதிஹர பக்த ஆஞ்சநேயர் திருக்கோயில், நங்கநல்லூர், சென்னை அந்த அட்ரஸுக்கு தான் வந்து சென்ட் பண்ணணும். இந்த கோவிலிருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறதுனால இந்து மதத்தை சார்ந்தவங்க தான் வந்து விண்ணப்பிக்க முடியும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். நன்னடத்தை சான்றிதழுமே வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? அதையுமே வந்து அட்டாச்மெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலரிடமிருந்து. ஓகேவா? அதாவது கெசட் ஆஃபீஸர், அதாவது school head master, government doctor, அந்த மாதிரி அவங்கக்கிட்ட வந்து வாங்கிக்கலாம். வாங்கி நீங்கள் வந்து கேரக்டர் அண்ட் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் தான் சொல்கிறாங்க. ஓகேவா? அதை வந்து அட்டாச்மெண்ட் பண்ணி சென்ட் பண்ணலாம் அப்படின்றத கிளியராக வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி ஜனவரி இருபது வரலுமே கொடுத்துருக்காங்க. இன்னும் நல்லாவே வந்து டைம் இருக்குது. நீங்கள் தாராளமாக அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணலாம். இன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு வாட்டி நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காம அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் நிறை குறைகள் நம்ம சேனலில் இருந்து இருந்தால் அதையுமே நீங்கள் எனக்கு டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லலாம். அண்டு இல்லைன்னா வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது, தாராளமாக நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.